புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் வட்டம் சித்துப்பட்டிங்கிற அந்த ஊரில் சித்தூரணி கரையில் மிகப்பெரிய சூலக்கல் இருப்பது 2017ஆம் ஆண்டு முருகப்பிரசாத், நாராயணமூர்த்தி, குமரவேல் ஆகியோர் அடங்கிய அந்த குழுவினர் நமக்கு தகவல் சொன்னாங்க. அந்த அடிப்படையில் அப்பொழுதே ஆய்வு தொடர்ச்சியாக மேற்கொண்டோம். மேற்கொள்ளப்பட்டது ஒரு சில இடங்கள் கல்வெட்டுக்கள் முழுமையாக வாசிக்க முடியாத நிலை இருந்தது. தற்போது இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையினுடைய பாலமுருகன் கல்வெட்டு ஆய்வாளர் அவங்க தலைமையிலான குழு வந்திருக்கிறாங்க. அவங்க நம்ம வாசிக்க முடியாத இடங்களையும் படியெடுக்கும் போது மிக தெளிவாக அந்த இடங்களை வாசிக்க முடிந்தது. அந்த முழுமையான செய்தி நமக்கு தெரிய வந்திருக்கு. அந்த கல்வெட்டில் சொல்லப்பட்டிருக்கிற செய்தி ரொம்ப சுவையான செய்தி. அதாவது வரகுண இருக்குவேல் என்பவர் பராந்தக சோழருடைய ஆட்சி காலத்தில் தேவதானம் வழங்கினாங்கன்னா இங்க இருக்கக்கூடிய வேல்காடை ஈஸ்வரம், அந்த வேல்காடை ஈஸ்வரம், அந்த கோயிலுடைய பேரு வேல்காடை ஈஸ்வரம். அந்த வேல்காடை ஈஸ்வரத்துக்கு இருந்த மகாதேவர்னா அங்க சிவபெருமானுக்கு அந்த பேர் வழங்கப்பட்டிருக்கு. அவருக்கு நிலதானம் தேவதானமாக வழங்கப்பட்ட அந்த செய்தியை பதிவு செய்கிறது. மற்றொரு புறத்துல அந்த கல்வெட்டு இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. மற்றொரு பகுதியில இந்த சிற்றூர் ஊரணி, இன்னைக்கும் சித்தூரணி என்று அழைக்கப்படுகிறது. இந்த சிற்றூர் ஊரணியை அண்ணல்வாயில் கூற்றத்தைச் சேர்ந்த கீழ்கோணாட்டு ஊரவர்கள் ஒன்றாக சேர்ந்து அதை உருவாக்கப்பட்ட செய்தியை அது வந்து பதிவு செய்து அந்த வரகுண இருக்குவேல் என்பவருடைய அந்த ஆணைக்கிணங்க செய்யப்பட்டதாக அந்த செய்தி பதிவாகுது. இந்த இரண்டு செய்தியில ஒன்று கோவிலுக்கு கொடுக்கப்பட்ட நிலதானம், மற்றொன்று இந்த இன்றளவும் ஒரு 1000 ஆண்டுகளாக ஒரு நீர்நிலை உருவாக்கப்பட்ட ஒரு செய்தியை இன்றளவும் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஊரணி எப்பொழுது உருவானது என்கிற ஒரு தோற்ற வரலாறையும் சொல்வதாக இருக்கிறது. காலம் முழுமையாக கணிக்க முடியாவிட்டாலும் கூட 1000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது என்கிற செய்தியை அந்த எழுத்து அமைதியும் அங்கே சொல்லப்பட்டிருக்கிற பெயர்களும் நமக்கு தெளிவாக்குகிறது. இந்த ஆய்வு தற்போது முழுமை பெற்றிருக்கிறது. இது புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு மட்டுமின்றி ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் மிகப்பெரிய ஒரு சூழக்கல் இருக்கக்கூடிய ஒரு ஆய்வாக இது அமைந்திருக்கிறது. இங்கே சிவன் கோவில் தான் இருந்தது என்பதற்கு நந்தி எதிர்ப்புறமே உடைந்த நந்தி காணப்படுகிறது, நாகராஜன் சிற்பம் காணப்படுகிறது, துர்க்கை உடைந்த நிலையிலே காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த சப்தகன்னியருடைய சிற்பங்கள் நிறைய கட்டுமானங்களுடைய பகுதிகள் காணப்படுது. ஒரு கட்டுமான அந்த உறுப்புல வந்து குமுதப்பட்டையில் இரட்டப்பாடி கொண்ட என்ற தகவல் இருக்கிறது. அது ராஜேந்திர சோழனுக்கு உரிய பட்டம். எனவே இது ஒரு மிகப்பெரிய ஒரு தொடர்ச்சி. பராந்தக சோழர் காலத்தில் ஆரம்பித்து இரட்டப்பாடி சோழர் வரை இந்த கோவில் தொடர்ச்சியாக பல்வேறு மாற்றங்களை செய்து வந்திருக்கிறது, பெற்று வந்திருக்கிறது என்பத செய்தியோடு மிகப்பெரிய வரலாற்று தகவலை நமக்கு தந்திருக்கிறது. இந்த இடத்தை நானும் தொல்லியல் ஆய்வுக்கழகம் புதுக்கோட்டையினுடைய தலைவர் கருராஜேந்திரன் ஐயாவும் தொடர்ச்சியாக ஆய்வு மேற்கொண்டோம். ஆ மணிகண்டன், புதுக்கோட்டை தொல்லியல் ஆய்வுக்கழகம்.
இந்த கல்வெட்டுல நம்ம சொன்னோம் வரகுணன், வர வ ர கு ந ந இ ரு இக்கு இருக்கு வேல், இருக்கு வேல், வரகுண இருக்குவேல் என்பவருடைய பெயர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அண்ணல் வாயில் கூற்றத்து, அண்ணல் வாயில் கூற்றத்து என்கிற செய்தி அ இன் இல் அண்ணல் வா இல் இ இல் கு இற்ற இத்து அண்ணல் வாயில் கூற்றத்து அப்படிங்கிற இது இருக்கு. அண்ணல் வாயில் கூற்றத்தில் இருக்கிற என்ன அப்படின்னாக்க கீழ்கோனாடு அப்படிங்கிற பகுதியில் இருக்கக்கூடிய இந்த ஊர் தான் என்பதை இது தெளிவாக நமக்கு சொல்கிறது.